பண்ணோம்னா நம்மளை கடிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா ஒவ்வாமை ஏற்படும், அலர்ஜி இதுகெல்லாம் வரும். அதனால் எந்த ஒரு பாம்புக்கிட்டேயும் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ இந்த பாம்பை ரிலீஸ் பண்ணுறோம். இறங்கு வேணாங்குது பாருங்கள். சின்ன பாம்பு அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது கட்டு விரியன் போலவே இருக்கும். இது கட்டு விரியன் கிடையாது. இது வந்து வெள்ளிக்கோள் வரையான்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பாம்பை பனசை, கரும்பனசை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாம்புகளுக்கு வீடியோவில் நிறையா இதில் சொல்லியிருப்பாங்க, இந்த பாம்புகளுக்கு விஷம் கிடையாது அப்படின்னு. இந்த மாதிரி பாம்புகள் கடித்தா நம்மளுக்கு ஒவ்வாமை இந்த மாதிரி இது நம்மளுக்கு வரும், வாந்தி.